தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய மக்களுக்கு வர வேண்டும், எப்பொழுது இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு 10 ஆண்டுகளாக ஸ்வச் பாரத் சேவா, அதாவது இந்தியில் இருக்குது, நம்ம தமிழில் இது எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பது நம்முடைய அனைவருடைய ஒரு எண்ணம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக தமிழ் எழுதானே இல்லை. நம்முடைய உள்ளாட்சித்துறைக்கு ஒரு பெரிய வேண்டுகோள், உள்ளாட்சித்துறைக்கு மட்டுமல்ல மற்ற ஏனைய துறை அனைத்திற்கும் நான் சொல்வது ஒன்று, கூறிக்கொள்வது, நீங்கள் எல்லாத்தையும் தமிழை கொடுக்கணுன்றது என்னுடைய எண்ணம், நம்முடைய அரசுடைய எண்ணம். அதுக்கு ஏன் அது மாறி போச்சுன்னு தெரியல. நானும் தேடுறேன், என்ன தேடுறது, என்ன இருக்குது அப்படின்னு தேடுறேன். நானே தேடுறேன்னு சொன்னால் மக்கள் என்ன செய்வாங்க? நம்ம பார்த்தோம், கொடியேற்றும் பொழுது பசங்க பிள்ளைங்களாம் மாணவர்கள்லாம் மற்றவங்களாம் அந்த ஒரு குடிச்சிட்டு போனாங்க, துணியை பிடிச்சிட்டு போனாங்க விளம்பரத்துக்காக. அதில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம சாலையில் போகிறவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, என்ன இருக்குன்னே தெரியாது, என்ன நினச்சிட்டு போவாங்க. அது என்ன பழக்கம்னு எனக்கே தெரியல. ஏன் இந்த தமிழ் எழுத வேண்டும், தமிழ் சொல்ல வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், இந்த என்ன மாறுபட்டதுக்கு என்ன காரணம்? நம்முடைய மொழி தமிழ் மொழி, தமிழை எழுதணும், தமிழை படிக்கணும், வலியுறுத்தணும். ஆனால் இன்றைக்கு நாம் எந்த விளம்பரம் கூட சரியாக செய்யலை. மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்தி, அனைவருக்கும் தெரிய வேண்டிய செய்தி, இந்த செய்தியை கூட நம்ம தமிழ் கொடுக்கலாம், என்ன அர்த்தம் தெரியல. இது எல்லா துறையும் கடைபிடிக்க வேண்டும். இது நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நிறைய திட்டங்கள் சொல்லியிருக்காங்க. எத்தனையோ திட்டங்கள் நம்ம பார்த்தோம், தேர்தல் சமயத்தோடு பார்த்தோம், நிறைய விளம்பரங்கள், ஒரு பெரிய வளர்ச்சிக்கான திட்டங்கள், நம் நாட்டின் பெரிய வளர்ச்சிக்கான திட்டங்கள், கோடிக்கணக்கான ரூபாய் செலவிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த விளம்பரம் வரும்பொழுது அது சரியா மக்களுக்கு புரிந்ததா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அப்ப நம்முடைய மாநில துணை ஆளுநர் கூட பேசியிருந்தோம், இவங்க கூட பேசியிருந்தோம். இந்த விளம்பரம் சரியா மக்களுக்கு தெரியாத நிலையில் கூட நம்ம புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்தது. என்னன்னு தெரியாத வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில் இருந்தது. இதெல்லாம் நம்ம தமிழில் சொல்லணும், எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அப்போ நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய மேலே துணை ஆளுநர்கள் பேசும்பொழுது இந்த மாதிரி அது தமிழில் கொடுத்தா நல்லா இருக்கும், விளம்பரத்தை தமிழில் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் அதை கூட செய்யலை, ஏன் செய்யலை, செய்திருக்கணுமே அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் என்கிட்ட நம்முடைய துணை மாண்புமிகு துணை நிலை ஆளுநர். ஏன்னா நம்ம செய்தது தெரிவிக்கின்ற செய்தி புரிந்து கொள்கிற மக்களுக்கு தெரிய வேண்டும். அது நம்ம மொழியில இருந்தால் எல்லாம் படிப்பாங்க.
அவங்களுக்கு தெரிய முடியும், தெரிகிற வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்கள் எல்லாம் முதல்ல தமிழ் இந்த மாதிரி செய்திகளை, அதாவது பொதுமக்களுக்கு செல்லுகின்ற ஒரு செய்தி, தெரிவிக்க வேண்டிய ஒரு செய்தி. அப்போ அவங்க தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். தெரியாம பார்த்து என்ன பண்ணுறது? அதனால் நீங்கள் இதனை தமிழில் மொழிபெயர்த்து தர வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற செயல்படுத்தியிருக்கின்ற திட்டங்களை எல்லாம் தமிழில் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு எண்ணம். அப்பதான் இன்னும் தெரியும். நம்முடைய புதிய அரசு எத்தனையோ திட்டங்கள் செய்திருக்கு, நல்ல திட்டம் எல்லாம் செயல்படுத்தி வருகிறது. முக்கியமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலம் சுத்தமாக இருக்க என்பதில் அரசாங்கம் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், சின்ன மாநிலம், அழகான மாநிலம், அமைதியான ஒரு மாநிலம், தூய்மையான சுத்தமாக இருக்க வேண்டும் மிக அவசியம். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் திகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியமா இல்லையா? மிக மிக அவசியமான ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் நகராட்சி துறையை சார்ந்து ஊழியர்லாம் பணி செய்தாங்க. இந்த தூய்மை பணி, சுத்தப்படுத்துற பணியெல்லாம், குப்பை எடுக்கிற பணியெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க சரி செய்ய முடியலன்னா செய்ய முடியல, குறைகள் நிறைய இருந்தது, தெருக்களை சுத்தம் வைத்திருக்க முடியல என்ற ஒரு குறைகள் இருந்தது. அப்போது அதை போக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் தனியார் நிறுவனத்திற்கு அந்த குப்பையை எடுக்கின்ற பணியை கொடுத்து வருகின்றோம். அதற்காக பல கோடி ரூபாய் செலவிடப்பட்டு வருகின்றது. அப்போ இப்பொழுது பார்க்கும் பொழுது நகராட்சி பணியாளர்கள் இப்போ தூய்மைப்படுத்துகின்ற பணி, குப்பை எடுக்கிற பணி இல்லை. ஆனால் அந்த பணியை நாம் தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கிறோம். முன்பு நகரத்துக்கு மட்டும் கொடுத்தோம், அப்புறம் கிராமம், இப்போ முழுவதுமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதுமாக அந்த தூய்மை பணியை கொடுத்திருக்கின்றோம். அந்த தூய்மை பணியை செயல்படுத்தும் பொழுது அந்த நிறுவனம் சரியாக பணியாற்றுகின்றதா, எல்லா குப்பைகளும் எடுக்கின்றதா, எல்லா தெருக்களையும் சுத்தமாக வைத்திருக்கின்றதா, அதிகமான ஆட்களை வைத்து அந்த நிறுவனம் சரியாக பணியாற்றி வருகின்றதா, இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்களா அந்த ஊழியர்கள்லாம்? அதுதான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு, குப்பையில் தெருவில் போடாது, அந்த குப்பை தொட்டியில் போனால் அல்லது பையில போட்டு கொடுக்கணும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிக முக்கியமான ஒரு கடமை. அப்படி இருந்தாலும் அதனை சுத்தம் செய்கின்ற பணியை எடுத்திருக்கின்ற நிறுவனம் சரியாக செய்கின்றதா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது, நகராட்சிக்கு இருக்கின்றது, நகராட்சி ஊழியர்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா அந்த பணியை நம்ம சரியாக செய்ய முடியலன்னா நிறுவனத்தை கொடுத்துருக்கோம். அதனால் நகராட்சி பணியாற்றுகின்ற ஊழியர்கள், அதிகாரிகள் அந்த நிறுவனம் சுத்தமாக அந்த பணியை செய்து கொண்டு இருக்கின்றது என்பதை மிக ஆழமாக அவசியமாக கவனிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அப்படி கவனித்தால் நிச்சயமாக சுத்தமாக இருக்கும். இப்போ நம்ம கொடுக்குற பணம், அவங்க செலவிடுகின்ற பணம் குப்பைகளை எடுக்கின்ற அந்த அளவுக்கு ஏற்றவாறு தான் பணம் கொடுக்கப்படுகின்றது. எத்தனை டன் குப்பை எடுத்து போனாலும் கொடுக்குறாங்க, அதுக்கு இந்த பணம் தான் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த நிறுவனம் சரியாக செய்யவில்லை என்றால் குப்பை கீழே கலந்துட்டே தான் இருக்கும். நம்ம சுத்தமான நகரம் இருக்கணும்னா இருக்க முடியாது, தூய்மையாக இருந்தாலும் இருக்க முடியாது. அதனால் அந்த பணியை சரியாக செயல்படுத்துகின்றது அந்த நிறுவனம் செய்கிறது என்பதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அதை நம்முடைய நகராட்சி துறையானது, நகராட்சியானது, ஆணையர்கள் மற்றும் ஊழியர்கள் அதை சரியாக கவனிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு எண்ணமாகும். அப்படி இருந்தால் நிச்சயமாக சுத்தமாக எப்பொழுதும் இருக்கும் என்பது எந்த ஐயமும் இல்லை. இப்பொழுது நம்ம ஒரு குப்பை எடுத்து அதை ஒரு இடத்துல கொட்டிட்டு இருந்தோம், பிரச்சனைலாம் இருந்தது. இப்போ அந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு அந்த குப்பைகளை ஜீரோ வேஸ்ட்னு சொல்லுவாங்க. எடுத்த குப்பைகளை உடனடியாக மறுசுழற்சி செய்து அதை பயன்படுத்துகின்ற அளவிற்கு இப்பொழுது அந்த பணி ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றது. அதனால் அந்த நம்முடைய துறையானது சரியாக அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து நம்முடைய விழிப்புணர்வு பிள்ளைகளுக்கெல்லாம், பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும், பெரியவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். நம்மை சுத்தமாக வைத்திருந்தால் நாம் நன்றாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடியின்றி இருக்கலாம் என்ற நிலையை உணர்த்தி சுத்தமாக வைத்திருக்கின்ற பழக்கத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.